நானூறு எண்பை தொம்ப ஐந்து வந்து பதினாறு முப்பை நாலு யாபை அறுபது டெம்பை எண்பை ஐந்து வந்த எண்பை ஐந்து வந்து எண்பை ஐந்து வந்து எண்பை ஐந்து வந்து அறுவடை ஐந்து வந்து டெம்பை ஐந்து வந்து டெம்பை ஐந்து வந்து அறுபது ஐந்து வந்து அறுபது ஐந்து வந்து அறுவடை அறுபது ஐந்து பதினெண்டு எணை தொழில் ஐந்து வந்த தொரு வந்து ஆறு வந்து ஆறு வந்த ஆறு வந்த ஆறு வந்த ஆறு வந்த

பேசுறது தப்பு இல்ல நீ சொல்றது தப்பு வேணா பேசுறது मत இப்ப அதுக்கு நான் என்ன செய்ய முடியாது இப்ப இப்ப ஆ तो ना था था था। आ, वो उठाने में वो दब जाता है तो भी जाता मैं रेत को पकड़ कर हमें बोलती अच्छा है नानो डेबर अड़क पत्त ईद पद नाबाई याब अरब डेब एन भाई तौब आरोप ஆரம்பர் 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 ஆரம்பரா பாடி ஆரம்பரா பாடி ஆரம்பரா பாடி நூறு தா ஓ நூறு